இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், ஆண்டவராகிய தேவன் உங்கள் தாயின் வயிற்றில் நீங்கள் இருக்கும் பொழுதே உங்கள் கருவை கண்டார் என்கிற சத்தியமான வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இயேசு எவ்வாறு தன் தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னரே அவர் தெரிந்து கொள்ளப்பட்டாரோ, அதே போன்று அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நம்முடைய தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னரே அவர் உங்களையும் என்னையும் தெரிந்திருக்க வேண்டும் என்று விரும்பினார். சங்கீதம் 139:16 பார்க்கும் பொழுது வேதம் இவ்வாறு சொல்கிறது, என்னுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டது. நல்லா யோசிச்சு பாருங்க. சங்கீதத்தில் சொல்லப்பட்டுள்ள ஜீவனுள்ள வார்த்தை என்னுடைய உங்களுடைய கரு உம்முடைய கண்கள் கண்டது என்று ஆண்டவரை பார்த்து சொல்கிறது. என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத பொழுது, அதாவது உங்கள் கை, கால்கள், கண்கள், காதுகள், மூக்கு, உதடு எல்லாம் உருவாவதற்கு முன்னரே அவை உருவாக்கப்படும் நாட்களும் உமது புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. அதாவது எப்பொழுது பால் மாண்டினி உருவாக்கப்படுவான் கருவிலே, எப்பொழுது டாக்டர் மரிய கிளீட் உருவாக்கப்படுவாங்க, எப்பொழுது ஹெர்மீஸ் உருவாக்கப்படுவாங்க, எப்பொழுது ஜூலியட் புஷ்பா உருவாக்கப்படுவாங்க என்றெல்லாம் வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன் என்று நான் சொல்வேனேயாகில், உங்களுடைய ஆசீர்வாதம் தேவனுடைய புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் படும் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர் இவையெல்லாம் இடைக்காலமாக இந்த உலகத்தில் உங்களை வாட்டி வதைக்கலாம். மாறாக நம் அருள்நாதர் இயேசு தன்னுடைய புத்தகத்திலே நீங்கள் உருவாக்கப்பட போகிறீர்கள், இப்படி இப்படியெல்லாம் நீங்க வாழ போறீங்கன்னு எழுதி வைத்திருக்கிற காரணத்தினாலே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று தேவன் சொல்லுகிறார். நான் உன்னை உருவாக்கினேன். உங்களை உருவாக்குனது உங்க அம்மா அப்பா இல்லைங்க, உங்களுடைய குலசாமியெல்லாம் இல்லைங்க. உங்களை உருவாக்குனது என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துங்க. அவரால் நீங்கள் மறக்கப்பட போவதில்லை. இன்று ஒரு உண்மை நிகழ்வை நான் பார்த்தேன். டாக்டர் மரிய கிளீட் அவர்கள் எவ்வளவோ சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஆனால் பாருங்கள், தேவன் அவரை உயர்த்தி ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே அந்த அம்மையார் அமர்வதற்கு அழகு பார்த்திருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு பெருமையான காரியம் இது. எவ்வளவு ஒடுக்கப்பட்டாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், நான் உன்னை உருவாக்கினேன், உன்னை நான் அழகு பார்ப்பேன் என்று சொல்லி அந்த அம்மையாரை தேவன் அழகு பார்த்திருக்கிறார். இன்னும் கூட 2 அம்மையார்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஹெர்மீஸ் என்கிற ஒரு அருமையான அம்மையார், ஜூலியட் புஷ்பா என்கிற ஒரு அம்மையார், அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். நீங்களும் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் நேர்மையானவர்கள். உயர்ந்த ஸ்தானத்திலே அமர வைத்து அழகு பார்க்க வேண்டியது, ஜெபத்திலே அவர்களை தாங்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 46ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் பிற்பகுதியிலே பார்க்கும் பொழுது, தாயின் வயிற்றில் தோன்றின நாள் முதல் உங்களை தாங்கினேன். நீங்க எப்ப உங்க தாயின் வயிற்றுல உருவாக்கப்பட்டீர்களோ அப்பொழுதே என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை தாங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இயேசு கைவிடும் தெய்வம் அல்ல, காது கேட்காத தெய்வம் அல்ல, கண் பார்க்காத தெய்வம் அல்ல. நீங்கள் பேசினால் உங்களோடு உரையாடுகிற தெய்வம் என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்கிறார், நீ தாயின் வயிற்றில் தோன்றின காலம் முதல் உன்னை நான் தாங்கினேன். எப்பேற்பட்ட ஆசிர்வாதம்! தெரிந்தோ தெரியாமலோ நீங்களும் நானும் குறைவின்றி பிறந்திருக்கிறோம், நிறைவாய் பிறந்திருக்கிறோம், கிறிஸ்துவர்களாய் பிறந்திருக்கிறோம். அதுவே ஒரு பெரிய ஸ்லாக்கியம். உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்ல வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது, 3 வேளை உண்பதற்கு அருமையான உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்ந்தெடுத்திருக்கிறார் தேவன் உங்களை. கைவிட்டு விடாதீர்கள் நீங்கள் அவர்களை. அடுத்தபடியாக எரேமியா 1:5 பார்க்கும் பொழுது, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னரே உன்னை அறிந்தேன் என்று சொல்கிறார். நீங்க இயேசு அறியலைங்க. நீங்க கிறிஸ்துவராய் பிறக்க வேண்டும் என்று நீங்க உறுதி எடுக்கலைங்க. இயேசு உங்களை தன் மகனாக மகளாக இருக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிறார். அந்த இயேசு உங்களை எப்படியெல்லாம் அமர வைத்து அழக பார்க்க போகிறார் என்று தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நன்மையே செய்து கொண்டு உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே சொன்ன வாக்கு தத்தங்களை கடை பிடிப்பீர்களே ஆனால் நீங்க இயேசு சொன்ன அனைத்து ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வேண்டுமானால் உங்கள் கணவர் சரியில்லாமல் இருக்கலாம், சிலருக்கு மனைவி சரியில்லாமல் இருக்கலாம், சிலருக்கு பிள்ளைகள் சரியில்லாமல் இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். ஆண்டவரை நோக்கி பார்த்து, டாடி நீங்க இருக்கீங்க, நான் என் தாயின் கருவறையில் உருவான நாள் முதல் என்னை நீங்க தெரிந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் உம்முடைய அடிமை டாடி, எனக்காக நீங்க எப்படியாவது என்னுடைய வேண்டுதலை செவி சாய்த்து என் ஜெபத்தை கேட்பீர் என்று நம்புகிறேன் டாடி என்று சொல்லி பாருங்களேன். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறு தெளிவாக சொல்லுகிறது, உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் ஆடு மாடுகளின் பெருக்கமும் உன் மிருக ஜீவனின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிற ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருட்களையும் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார்.
பிலிப் நிக்கோலாஸ் ஆண்டனி, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். திடீர்னு உங்க பேரை சொல்றார். உங்க மனைவி, உங்க மகன், உங்க மகள் ஆசீர்வதிக்கப்பட போகிறாங்க. உபாகமம் 28:1 மட்டும் பிடிச்சுக்குங்க. இந்த சொன்ன ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நலமாயமயம். உங்களை ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்தில் அமர வைத்து அழகு பார்க்க விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நல்லா இருங்க, நல்லா இருக்கணுங்க. ஒவ்வொரு கிறிஸ்து அவனும் கிறிஸ்து அவளும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் நன்றாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஞான சௌந்தரி என்கிற பேரை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நீங்க நல்லா இருக்க போறீங்க. ஸ்டெல்லா, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருக்க போறீங்க. நீங்க இன்னும் ஆண்டவரின் பால் நெருக்கமாக வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். புஷ்பராணி என்கிற சகோதரியை தேவன் வெளிப்படுத்துகிறார். புஷ்பராணி, நீங்க நல்லா இருக்க போறீங்க. ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. உங்களோட ரிட்டையர்ட் லைஃப் நல்லா இருக்க போகுது. நல்லா இருப்பீங்க. எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, தாயின் வயிற்றிலிருந்து தேர்ந்தெடுத்த தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். ஒவ்வொரு பார்ட்டு பார்ட்டா உங்களை தேவன் உருவாக்கி இருக்கார். எந்த பார்ட்டும் பழு இல்லாமல் உங்களை தேவன் உருவாக்கி இருக்கிறார். மறந்துடாதீங்க. தேவனுடைய ஒவ்வொரு செயலும் அதிசயமானவை. சிலர் பார்வையே இல்லைங்க, சிலருக்கு காதே கேட்கலைங்க, சிலருக்கு வாயே பேச முடியவில்லைங்க, சிலருக்கு படிப்புல ஞானமே இல்லைங்க. உங்களுக்கு எனக்கு எல்லாம் கொடுத்திருக்கார் தேவன். எட்வர்ட், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்க ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. இடையிலே வருகிற துன்பங்கள் எல்லாம் சிறு சிறு சலசலப்பு, நீரின் மேல் இருக்கின்ற ரிப்ளிங்ஸ் போன்று அது போயிடுங்க. அந்த கல் எரியப்படும் பொழுது அந்த ரிப்ளிங் வரும், நீர் அசைக்கப்படும். உங்கள் மேல் சாத்தான் இருக்கும் பொழுது, சாத்தான் உங்களை துன்புறுத்தும் பொழுது நீங்கள் துன்புறுத்தப்படுவீர்கள். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், நீங்க ஆண்டவர்கிட்ட நெருங்கி போனீங்கன்னா ஆண்டவர் உங்ககிட்ட நெருங்கி வருவார். என் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை கேட்கின்ற ஒவ்வொரு மனுஷனும் மனுஷிக்கும் நெருக்கமாக வர விரும்புகிறார்.
என் கண்ணாலே பார்த்தேன், டாக்டர் மரிய கிளீட் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். அவங்க பதவி உயர்வு பெறவே கூடாதுன்னு ஒரு கும்பல் வேலை செஞ்சது. ஆனால் நம்முடைய மகாதேவன் இயேசு கிறிஸ்து அந்த அம்மையாருக்கு இறங்கி உதவி செய்தார். எப்பேற்பட்ட ஒரு உதவி பாருங்கள். மறுக்கப்பட்ட பதவி உயர்வு கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு மறுக்கப்பட்ட வரா கடன்கள் வந்து சேரும். மறுக்கப்படுகிற உங்கள் பிள்ளைகளின் திருமணங்கள் நடந்து ஏறும். கட்ட முடியாமல் தவிக்கிற வீடுகள் கட்டப்படும். அடைப்பட்டு கொண்டிருக்கிற கர்ப்பத்தின் கனிகள் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவை முழுதுமாய் நம்பிதான் பாருங்களேன். இயேசு எவ்வளவு அற்புதமானவர் என்பதை சுவைத்துதான் பாருங்களேன். இயேசு உங்களிடம் எதுவுமே கேட்பதில்லை, பணம் கேட்பதில்லை, பொருள் கேட்பதில்லை. இங்கே மறுபிறவி மறு ஜென்மம்லாம் கிடையாது. ஒரே ஜென்மம். அந்த ஜென்மத்திலே நீங்கள் செய்கின்ற பாவங்கள் புண்ணியங்களுக்கு தேவன் அளவுகோலால் அலர்ந்து பார்த்து உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிறார். ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கடைசி நேரத்திலே சொல்வீர்களே ஆனால் அந்த நல்ல கள்ளனை மன்னித்த தேவன் உங்களையும் என்னையும் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தயவு செய்து பைபிள் எடுத்து புரட்டி பாருங்க. தாயின் கருவறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்க அபிஷேகம் பெற்றவர்கள். அபிஷேகத்தை விட்டுறாதீங்க. ஆண்டவர் கூடவே இருங்க, என் கூடவே இரும் ஓ இயேசுவே என்று சொல்லி பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.